நீங்க படிக்கும்போது நல்லா படிச்ச மாதிரி இருக்குமே, ஆனா ரெண்டே நாளையில எல்லாம் மறந்து போயிருவீங்க. இப்படி உங்களுக்கு நடந்திருக்கா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் யோகம் ட்ரென்ட்ஸ். நான் உங்கள் அனு. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம படிச்சதை மறக்காம இருக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் தாங்க பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, active recall and spaced repetition. இது நம்மளோட மைண்டை மெமரி மிஷினா மாத்திர 2 in 1 ஃபார்முலாவா இருக்குங்க. நாம எல்லாருமே செய்யற மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ரீரீடிங், ஹைலைட் பண்றது, ஒன் டைம் நோட்ஸ், இது எல்லாமே இல்யூசன் ஆஃப் காம்பிடன்ஸ்ங்க. நமக்கு படிக்கிறப்போ நல்லா படிச்ச மாதிரி இருக்கும், ஆனா இந்த எக்ஸாம் டைம்ல நம்ம மைண்டு அப்படியே எம்டி ஆயிருங்க. ஸோ அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுத்தது what is active recall, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டிவ் ரீகால்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படித்ததுக்கப்புறம் நம்ம புக்கை மூடி வச்சு நம்ம மனசுலேயே நம்ம படித்ததை சொல்லி பார்க்கறது தாங்க Active Recall. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் இருக்கு. அதோட ஆன்சரை நம்ம மனசுக்குள்ளேயே வர மாதிரி நம்ம சொல்லி பார்க்கணும். அப்போதான் நமக்கு வந்து லாங் டேர்மாக நம்ம மைண்ட்குள்ளே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, நியூட்டனோட 3 லா வந்து கேட்குறாங்க, எக்ஸ்பிளைன் வித் எக்ஸாம்பிள்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நம்ம படிச்சு பார்க்கறது மட்டும் இல்லாம டெக்ஸ்ட் புக்லையும் எழுதி பார்க்கணுங்க. அப்பதான் நமக்கு வந்து மறக்காம இருக்கும். எக்ஸாம் டைம்லயும் நம்ம கரெக்டா எழுதுவோம். இதுக்கு பெஸ்ட் டூல்ஸ் என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னா, ஃபிளாஷ் கார்ட்ஸு, அடுத்தது பாஸ்ட் கொஸ்டின் பேப்பரை நீங்க வந்து எழுதி பார்க்கலாம். அடுத்தது ஃபெயின்மேன் ஸ்டைலில் வெர்பல் ரீகப் பண்ணலாங்க. நாம டைம்க்கு ரெவ்யூ பண்றது இல்ல, அதனால தான் மறந்துடுறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபர்கட்டிங் கர்வ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹெர்பர்ட் எபின்ஹவுஸ் இவர் தாங்க கண்டுபிடிச்சாரு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குங்க, அதுதான் Spaced Repetition. Spaced ரெப்பிடேஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டேட்டாவை திரும்ப திரும்ப நம்ம கேப் விட்டு பாக்குறது தாங்க Spaced Repetition. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பாட்டை நம்ம ஒரு டைம் கேட்டோம் அப்படின்னா நமக்கு மெமரியா இருக்காது. இதே ஒரு 4 டைம் 5 டைம் கேட்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பாட்டு ஃபுல்லாவே மனப்பாடாயிரும். ஆனா நம்ம படிக்கும்போது ஒரு கொஷினை நம்ம ஒரு டைம் தான் படிக்கிறோம், அதுக்கப்புறமேட்டு படிக்கிறத விட்டுறோம். அதனாலதான் நமக்கு வந்து மெமரியில இருக்க மாட்டேங்குது. ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ல Spaced Repetition எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டேல நீங்க ரீகால் வித்தவுட் புக், நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் டே ஒரு கொஷின் படிக்கிறீங்க அப்படின்னா புக் இல்லாம படிச்சதை திரும்ப இன்னொரு டைம் வந்து உங்களுக்குள்ள நீங்களே சொல்லி பாருங்க. அடுத்தது தேர்ட் டேல கொஸ்டின் your self, நீங்களே உங்களுக்குள்ள கொஸ்டின் சொல்லி ஆன்சரை சொல்லி பாருங்க. அடுத்தது செவன்த் டேல ரீரீட் மிஸ்டேக் ஏரியாஸ். செவன்த் டேல நீங்க படிக்கும் போது என்னென்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிய வரும். அடுத்தது 15 டேல சால்வ் ப்ராப்ளம் அகைன். 15 டேல படிக்கும் போது என்னென்ன நீங்க மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் திரும்ப நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். அடுத்தது 13 டேல ஃபைனல் ரிவிஷன். நீங்க 30வது நாள்ல படிக்கும்போது ஃபைனலா நீங்க ரிவிஷன் பண்ணீங்கன்னா போதும்.
இதுதான் லாங் டேர்ம் மெமரிக்கு ஒரு மருந்தா இருக்குங்க. How to combine both, இது ரெண்டையும் எப்படி நம்ம கம்பைன் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப்டர் ஸ்டடி, நீங்க படிச்சதுக்கு அப்புறம் close your books, try writing mind. நீங்க புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு உங்க மனசுக்குள்ளேயே நீங்க எழுதி பாருங்க படிச்சதை. அடுத்தது கிரியேட் ஃபிளாஷ் கார்ட்ஸ். நீங்க ஆங்கி ஆப்லையும் டை கார்ட்ஸும் வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது review as spaced repetition table, நீங்க கேலண்டர்ல செட் பண்ணிக்கலாம். Use review app. அடுத்தது நோசன், கூகுள் கேலண்டர், இது மூலியமா நீங்க ரெண்டையும் கம்பைன் பண்ணிக்கலாங்க. இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. டயக்ராமுக்கும் ப்ராசஸ் நேமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு டெஃபினிஷனுக்கும் ஈக்குவேஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது லாங்குவேஜ் லேர்னர் வாக்கபுலரிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது எக்ஸாம் ரைட்டர்ஸ், நிறையா கொஸ்டின் படிக்கிறதுக்கு ப்ராக்டிஸாக இருக்குங்க அவங்களுக்கு. அடுத்தது ப்ரோக்ராமர்ஸ்க்கு சின்டெக்ஸ் ப்ளஸ் லாஜிக் ஸ்ட்ரக்சருக்கு அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இருக்கிற மாதிரி நோட்ஸ் எழுதுறதை விட மைண்டை சேலஞ்ச் பண்ணுங்க. நீங்கள் படித்ததை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா Active Recall and spaced ரெப்பிடேஷனை follow பண்ணுங்க. நீங்கள் Active Recall and spaced ரெப்பிடேஷனை follow பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல I will start active recall and spaced repetition அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம யோகம் ட்ரெண்ட் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.